வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இல்லம் தேடி கல்வி மையங்கள் மறு அறிவிப்பு மாநில அலுவலகத்துலேருந்து வர வரைக்கும் ஓப்பன் பண்ண வேணாம்னு சொல்லியிருந்தாங்க. இப்போது அதை பற்றின ஒரு தகவல் கிடச்சிருக்கு. தன்னார்வலர்கள் ஐடிகே ஆப் மூலமாக அவங்க பதிவேற்றம் பண்ண மாணவர்களோட வருகை பதிவு, கற்றல் செயல்பாடுகள் இதெல்லாம் வந்து அடிப்படையாக வச்சு எந்தெந்த தன்னார்வலர்கள் எவ்வளோ மதிப்பெண் வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரிக்கிறாங்க. அதை பேஸ் பண்ணி எந்தெந்த தன்னார்வலர்கள் அடுத்து இல்லம் தேடி கல்வி மையங்கள் தொடங்கலாம் அப்படிங்கிற அறிவிப்பு வந்து வெளிவரும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதை வச்சு தான் இல்லம் தேடி கல்வி மையங்கள் தொடங்க முடியும். ஸோ யாரெல்லாம் வந்து கரெக்டாக வந்துட்டு ப்ராப்பராக அட்டண்டன்ஸ் போடாமல் இருக்காங்க, கற்றல் செயல்பாடுகள் செய்யாமல் இருக்காங்க, ஸோ இதெல்லாம் வந்துட்டு கணக்கு பண்ணிவிட்டு அந்தந்த மையங்கள் வந்துட்டு க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க. ஸோ வரக்கூடிய கல்வியாண்டிலிருந்து இல்லம் தேடி கல்வி மையங்களோட எண்ணிக்கை வந்து குறைக்கப்படும். யாரெல்லாம் வந்து சிறப்பாக செயல்பட்டிருக்காங்களோ அவங்களுக்கு தான் அடுத்த கட்டமாக இல்லம் தேடி கல்வி மையங்கள் தொடங்க வாய்ப்பு கொடுக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ யாரெல்லாம் வந்துட்டு செலக்ட் ஆகியிருக்காங்க மையங்கள் தொடங்குறதுக்கு அப்படிங்கிற பெயர் பட்டியல் கூடிய சீக்கிரமே வந்துட்டு உங்கள் லோக்கல் குரூப்பில் வந்துடும். ஸோ அதுக்கப்புறமா தான் நீங்கள் வந்து கிளாஸஸ் வந்து தொடங்க முடியும். ஸோ கொஞ்சம் லோக்கல் குரூப்பை வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க. யாரெல்லாம் வந்து இல்லம் தேடி கல்வி மையங்கள் தொடங்கலாம், இல்லை வந்து மையங்கள் வந்து செயல்படாத மையங்கள், இந்த ரெண்டு அறிவிப்புமே கூடிய சீக்கிரமே வந்து உங்களுக்கு வந்துடும். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், thank you.